இங்கே வேறு சாம்புகளை பற்றியில் எவ்வளோ இருக்குன்னு. ஐம்பது வெள்ளி. இப்போ ஒரு லிட்டரு பெட்ரோல் எவ்வளவு?
ஒரு லிட்டர் பெட்ரோல் ரெண்டு வெள்ளி ஐம்பது காசு,
ஒரு லிட்டரு பெட்ரோல் வந்து ரெண்டு வெள்ளி ஐம்பது காசு. ரெண்டு வெள்ளினாக்க நம்ம ஊர் காசுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபா நம்ம ஊர் காசுக்கு.
அப்பார்ட்மெண்ட்டு. இங்கே ஒரு சீன கோயில் பார்த்தா, சீன கோயில்னா சின்ன கோயில், ஊதுபத்தி. இது பூரா வளர்க்குற மீன். இப்போ அந்த வ இதில் வலையை போட்டு அல்றா பாருங்க மீனை. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் மலேசியாவில் இருக்கோம். மலேசியாவிலேருந்து கிளம்பலன்னா டைமிங் ஆயிடுச்சு, இருந்தாலும் டிக்கெட் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சிலிண்டர் கம்பெனியில் வண்டி ஓட்டுறாரு, அவர் வர சொல்லியிருக்காரு. இப்போ அவரை தான் பார்க்க போகிறோம். இப்போ அவரோட இன்றைக்கி ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் வண்டி எடுத்து கிளம்புனா ரவாங்கு போகிறோம். இன்றைக்கி ரவாங்கு போகிற வழியில் ஒரு மலையை பாருங்கள் எப்படி இருக்குது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல்லேருந்து வண்டி எடுத்து அப்படியே வந்து சிக்னலில் நிற்கிறோம் மலேசியாவில். அப்படியே அப்படியே முன்னாடி போனதே கிளம்பு, அப்படியே கிளம்பி போய்கிட்டு இருக்கான். ரவாங்கு இங்கே பாருங்க, சூப்பர் ஊர் மலேசியா, நல்லா இருக்கு. மழை வர்ற மாதிரி இருக்குது காலையில். இப்போ வேக மூட்டமாக இருக்குது.
ஆ ஆ
இதுதான் மலேசியா பஸ். எப்படி இருக்கு பாருங்க. டிராஃபிக் ஆயிடுச்சு,
நான் டெலீட் பண்ணிடுவேன்
சரியான டிராஃபிக்.
பண்ணிடுவேன்.
சூப்பராக இருக்குது.
என்ன பண்ணுற, தூங்கிட்டு இருக்கியோ?
எப்படி போதுமா பாருங்க வண்டி பூரா.
கிளப்பி விடுவோன்னு தானே,
நல்ல ஏரியா.
விடு, கிளப்பி விடு. நான் உன்கிட்ட கேட்டதை
மேட்டிலேருந்து ஒரு பள்ளம், பள்ளம்னா ஹீல்ஸ் ஏரியா தான். அதில் வீடு கட்டி அப்படியே இருக்குங்க. எப்படி போதும் பாருங்க ரோடு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அவன் பன்னெண்டு ஊருக்கு வாங்கி
இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா வீடு, மலையில் வீடு இருக்கு, மலையில் வீடு. எவ்வளோ பெரிய பில்டிங்னு பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது,
சரி வைங்க பாரு, எனக்கு ஃபோட்டோ அனுப்பி.
நல்லா இருக்குது. ரெண்டு மலேசியா மெயின் ரோட்டில் பயணம் பண்ணுறது சூப்பராக இருக்குது, வேகமூட்டமாக இருக்குது. வெயிலை காணோம் காலையிலேருந்து. நேற்றுலாம் வெயில் கொண்டு எடுத்து வந்துருச்சு, இன்றைக்கி வெயிலே காணோம். மழை வர்ற மாதிரி இருக்குது, பார்ப்போம்.
இந்த ஏரியா ரோடை பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இது வந்து மலையில தான் ரோடு போட்டிருக்காங்க. இந்த மலையில் வந்து நம்ம பயணம் பண்ணுறோம். அதை வந்து மலையை வந்து ஆக்கிரமித்து ரோடை போட்டு அதில் உருவா உருவாக்கி, ஏன்னா மலேசியா வந்து கொஞ்சம் சின்ன நாடு தான், ரொம்பவும் சின்ன நாடு கிடையாது. ரோடு சூப்பராக போட்டிருக்கு, நான்கு வழிச்சாலை, சுற்றி மலை தான். அதே மேடும் இறக்கமுமாகவே இருக்குது. வண்டி என்ன வேகத்தில் நம்மால் வண்டி நூ அறுபது எழுபதுல ஓட்டுறாப்புல. இவர் தான் நம்ம டிரைவரு. டிரைவர்னா கேஷ் கம்பெனியில் வண்டி ஓட்டுறாரு. பேர் சிக்கந்தர், திருச்சிக்காரரு. எப்படி இருக்கு பாருங்க ஏரியா. இப்போ மறுபடியும் மேடு.
இந்த மரம்லாம் இயற்கை மரம்.
ஆமாம், மறுபடியும் ஏறி ஏறி இறங்குது. அதே மலையில் ஏறி மலையில் ரோடு போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. உண்மையிலேயே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு. போர்டை பார்த்தீங்களா, கோலாலம்பூர் போகிற பாதை அது.
அது பாலத்து மேலே போகணும், நம்ம கீழே போகிறோம்.
பாருங்க, இப்போ மேட்டில் ஏறுறான். இப்போ மலையில் ஏறிக்கிட்டு இருக்கான். மலையில தான் ரோடே ஃபுல்லாக ஏறி ஏறி இறங்கி போய்கிட்டே இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க கிளைமேட்டு, சூப்பராக இருக்குது. ரோடும் நல்லா இருக்குது. அதுக்கு இந்த மலையில் ஏற்ற மாதிரி மலைக்கு ஏற்ற மாதிரி பில்டிங் போட்டிருக்கா பாருங்க. அதுதான் வெளிநாடு, வெளிநாடு தான்.
என்ன என்ன போய்
சும்மா மஜாவாக இருக்குது. நல்லா நல்ல ஊருங்க, சூப்பர் ஊர் மலேசியா. அருமையான ஊர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மலேசியாவை சுற்றி பார்க்கணும்னா ரொம்ப அருமையாக இருக்குது. காலைல போன ஒரு ஹோட்டலில் போய் ரெண்டு பரோட்டா, ஒரு தேத்தரை. தேத்தரைன்னா நம்ம ஊரில் டீன்னு சொல்லுவோம், இங்கே தேத்தரை. ஆமாம். அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி கொடுத்தா குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வண்டி எடுத்துகிட்டு பிடிச்ச ஓடி வந்து போய்கிட்டு இருக்கான். நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த ஆனால் வெயிலே இல்லைங்க. அதுதான் இங்கே ஹைலைட்டு. இன்னைக்கு வெயில் இல்லை. நாங்கள் இன்னைக்கு தான் வெளில வரோம், வெயிலே இல்லை. பறக்குறாங்க கார் ஊரா. இங்கே ஓட்டுற கார் ஊராமே நூறு, நூற்றி இருபது, நூற்றி முப்பது இப்படி தான் போகுது. என்ன ஒன்று நமக்கு மொத மொதல் போகிறனால பயம். உள்ளே போகிறா இருந்தாலே செக்யூரிட்டி அளவு விட்டு வாங்கி தான் போகணும். இப்போ அவர் திறந்து விட்டார், உள்ளே போகிறோம். இப்போ இங்கே தான் சிலிண்டர் போட போகிறாப்புல.
ஆறு டிடி ஒன்று.
ஆறு டிடி ஒன்று வீட்டு நம்பரு. இது பூரா ஃபுல்லாக மலைக்கரை இருக்க ஏரியா. மலைக்கரை தான். ஆறு டிடி ஒன்று, அது பதிமூணு இல்லை,
ஐயோ, தப்பான அட்ரஸ்.
மூணு டிஎஸ்ஆ?
மலை தான் இவருங்க, எய்த்தாப்புல பெரிய மலை, அதுக்குள்ளே வீடு. அப்படியே ஒவ்வொரு ஏரியாவை உருவாக்குற.
மீன் பிடிக்கிற இடம், மீன் பிடிக்கிற இடத்துக்கு மீன் பிடிக்கலாம், ஐம்பது வெள்ளிக்கு மீன் பிடிக்கலாம், அந்த மாதிரி.
வந்துட்டான். வீடை பாருங்க எப்படி கட்டியிருக்காங்க, சூப்பர் வீடாக கட்டியிருக்காங்க.
ரிலாக்ஸ். வீடு கட்டியிருப்பாங்க, ஆள் இருக்க மாட்டாங்க, ஆனால் எல்லாம் காலியாக தான் இருக்கும்.
ஆ ஆனால் ஒரு ஏரியாவை அருமையாக அமைச்சிருக்கா. டபுள் ரோடு போடுற மாதிரி போட்டு அதில் வீடை கட்டி அருமையாக இருக்குது. இது பார்க்கு, பூங்கா மாதிரி. ஆமாம்.
ஒரு ஏரியா இருந்தால் அங்கே வந்து கண்டிப்பாக ஒரு பார்க் இருக்கும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு.
ஆ மலேசியாவில் வந்து அது ஒன்றுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு நூறு வீடு இருக்குன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது. வந்துட்டான், ஆறுன்னு அடிக்கிறான். ஆள் வெளில வரலையே, வருவான்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சாச்சு. இந்த அந்த வீட்டுக்காரவங்க வெளில வரேன்ட்டு இருக்காங்க. இறங்கி காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஒரு ஏரியா. இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கான். இந்த வீட்டில் தான் இப்போ ஆர்ட்ரு. சீனக்காரவன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, இங்கே வந்து காசு கட்டி மீன் பிடிக்கிறாடா. நம்ம வந்து காசை கட்டிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இத்தனை வெள்ளின்னு கட்டணுமா. கட்டிட்டு எவ்வளோ மீன் வேணால் பிடிச்சிக்கலாங்கிறாங்க ஒரு மணி நேரத்துக்கு. ஆனால் அந்த மீன் கடிக்குமா என்னங்கிறது டவுட்டு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோன்னா, ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோங்க?
நாற்பது இல்லையா இருந்தா இருபது இருபத்தஞ்சு.
நாற்பது வெள்ளி. இருபது இருபத்தஞ்சு. ஆமாம். டைம் பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிலேருந்து மதியானம் ஒன்று முப்பது வரைக்கும். இதுதான் அந்த தொட்டி. இது வரைக்கும் மீன் பிடிக்கிறா, மீன் பிடிக்கிறது வேறு. ஆ தண்ணியை கூல் பண்ணுறது தூண்டி ஓட்டுருக்கா. நிறைய பேர் தூண்டி ஓட்டிருக்கா. இன்னும் கடிக்குதா என்னன்னு தெரில. இது அப்படியே பெரிய தொட்டி. டைமிங்கில் எப்படி வேணால் மீன் பிடிச்சிக்கலாம். நல்லா இருக்குங்க. இது நல்ல ஐடியா இருக்குது. ஆனால் கடிக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த இந்த ஏரியாவை சுற்றி அப்படியே இந்த இந்த குளத்தை சுற்றி அப்படியே செட்டு போட்டு உட்காந்து மீன் பிடிக்கிற அளவுக்கு சேரும் போட்டிருக்காங்க. இதை சுற்றி அப்படியே ஒரு மலைக்குள்ள இருக்குது. சரியான ஹீல்ஸ் ஏரியா. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. அட்டேங்கப்பா, ஒருத்தர் தூக்கி வீசினார் பாருங்க. நடு கம்மாயில் நடு தொண்டி தண்ணியில் போய் விழுகுது. நம்மால்ட்டு பணுக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. படுத்தா தானே மீன் அடிக்கும். மீனை பழக்கி வச்சுருக்கேன் எல்லாம் என்னாலும் தெரில. அப்படியே பின்னாடி வந்தால் ரெஸ்ட் எடுக்கிற ரூம்பு, அதாவது ரெஸ்டாரண்ட்டு. இது அப்படியே மீன் பிடிக்கிற இடம். கண்டிப்பாக நாங்குது எப்படி ஓடுதுன்னு பாருங்க. நம்ம ஏரியாவில் இறாலுக்கு போட்டிருப்பாங்கல்ல கடல் ஓரத்தில், அந்த மாதிரி மோட்ரு.
பாருங்க கட்டை. உடனே மீனை க்ளீன் பண்ணி இங்கேயே பொரிச்சு சாப்பிட்டுக்கலாமா. மீன் க்ளீன் பண்ணுறாடா. சூப்பராக இருக்குங்க. சரியான மழைங்க. பாக்கு மரம் நிற்கிது. நல்ல இது பூரா வளர்க்குற மீன். இப்போ அந்த வ இதில் வலையை போட்டு அல்றா பாருங்க மீனை. வலை போட்டு மூடி வச்சுருக்காங்க. இதில் என்ன கதைன்னா, இங்கே இருக்க மலாய்க்காரர்கள் வந்து திடீர்னு வேலை வெட்டிக்கு போகலாட்டா வீட்டில் ஃப்ரீயாக இருந்தாக்கா குடும்பத்தோடு வந்து மீன் பிடிக்கிறது.
இந்த பாருங்க அப்பா.
அந்த மீன் துள்ளுது பாருங்க.
ஆ
அடேங்கப்பா, அந்த மீன் வளர்க்குற மீன் அள்ளி அப்படியே எங்கிட்ட மீன் பிடிக்கிற பக்கத்து தூக்கி போடுறாங்க. எப்படி துள்ளுது பாருங்க. சரியான மீனாக இருக்கு. அதை கொண்டே அங்கிட்டு போடுறாரு. ஆ, அந்த போட்டார் பாருங்க. முடிஞ்சா பிடிச்சிக்க, அந்த மாதிரி கதை. இது வந்து சிங்கர்ஸ் சும்மா சின்ன மேடையாக போட்டு யாராவது பாட்டு போடுவா அவருக்கு ஈவினிங் டயத்தில், மீன் பிடிக்க டய வர்ற டயத்தில். இது டேபிள், இது ரெஸ்டாரண்ட்டு. இது அப்படியே இங்கே சிங்கர்ஸ் மேடை மாதிரி இருக்குது. இது வந்து சரியான மலையில் இருக்குது. அதில் போய் பார்த்துட்டு சீல்டை போட்டு அப்படியே வந்துட்டான்.
பாருங்க,
மலையை பாருங்கள். மலேசியா முருகன் கோயிலும் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு அந்த வீடியோ போடுவான். எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் மலேசியா மலை. மலேசியாவில் உள்ள மலை. ஹைவே பற்றிங்களா?
இது வந்து சுண்ணாம்பு கல் மலை.
ஆ, சுண்ணாம்பு கல் மலை நல்லா இருக்கு.
ரெண்டு கிலோமீட்டர் பாலம்.
ஆ, பாலம் தான் பாலம்.
இதான் மலேசியாலே பெரிய பாலம்.
மலேசியாவிலே பெரிய பாலம். இப்போ காட்டுறேன் பாருங்க.
ஆனா நம்ம பாலத்துல போல பாலத்துக்கு கீழே போகிறோம்.
பாலத்துக்கு கீழே போக போகிறோம் நாங்கள். ஆனால் பாலத்தை காட்டுறேன் பாருங்க. அது என்ட்ரன்ஸ் இருக்கும். இப்போ மலைக்குள்ளே தான் வண்டி ஃபுல் ட்ராவல். ஏதாவது ஊட்டி கொடைக்கானலுக்குள்ள போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஹைவே இருக்குது. நல்லா இருக்கு. ஏ அப்பா, சூப்பர் ஊருங்க.
பம்பவல் பாரு,
இந்த ஏரியா தான் நம்ம போகிறது.
பாருங்க பாலம்.
இந்த பாலம் தாங்க அருமையான பாலம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதில் போக முடியல, கீழே இறங்கிட்டான். அது மலைக்கு மேலே போய் அப்படியே போகுது.
ஐயோ,
இதுதான் அந்த பாலம் மேலே. நாங்கள் பாலத்துக்கு கீழே போய்க்கிட்டு இருக்கோம்.
பாருங்க பாலம். இதுதான்
இந்த பாருங்க இந்த பாலம் நேராக அப்படியே மலைக்குள்ளே போகுது இந்த பாலம். அதாவது ஹீல்ஸ் ஏரியாவுக்குள்ள அப்படியே மலையில் ஏறி போகுது. அப்படி இருக்கு பாருங்க. செம்ம லெட்டாக போட்டிருக்குங்க பாலம். சரியான ஹைட்டு.
நம்ம தமிழர் கட்டின பாலம்.
ஆ, நம்ம தமிழ் தமிழர்கள் வந்து வேலை பார்த்து அவங்க ஒர்க்கில் கட்டின பாலம்.
அது தமிழாளு இன்ஜினியர் வந்து தமிழாளு.
தமிழாள் தான் இன்ஜினியரா.
சரியான ஹைட்டில் பாலம். ஏ அப்பா, நம்ம தமிழ் மக்கள் உழைச்சி கொடுக்குதுங்க மலேசியாவில். பாருங்க, பெட்ரோல் பெட்ரோல் பங்குக்கு பெட்ரோல் போட வந்திருக்கான்.
போய்ட்டு கிட்ட தான் போகணும்.
இங்கே எப்படி பெட்ரோல் மெத்தேடு போடுறாங்கன்னு பாருங்கள்.
ஆளெல்லாம் இல்லை, நம்மளே தான் போட்டுக்கணும்.
நம்மளே தான் போட்டுக்கணுமா? பெட்ரோல் பங்கு வந்துட்டான், ஆள்லாம் இருக்கிறாங்க. இது பெட்ரோல் பங்கு, ஒரு மலையில் பெட்ரோல் பங்கு பாருங்க எப்படி இருக்குது. இந்த பெட்ரோல் பங்கு நம்ம தான் போடணும் இருக்கு. நம்மளால் கலெக்டர் ஆப்பில் கார்டு வச்சிடணுமா என்னன்னு தெரியலை. கார்டு யூஸ் பண்ணணுமா?
காடு இருந்தால் காடு,
ஆ ம் எடுத்தாச்சு. அப்படியே பெட்ரோல் போடுறாப்புல. இதில் எதுவும் மார்க் பண்ணணுமா இல்லை எப்படி?
அதெல்லாம் கிடையாது.
ஆ
காசை கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். திருடறதுக்கு வேலையே இல்லை நம்ம ஊர் மாதிரி.
அப்படியா? திருட முடியாது. ஆ ஆட்டோமேட்டிக்காக போகிற.
இங்கே அடித்தாதான் ஐம்பது வெள்ளி
எத்தனை வழி கொடுத்திய? ஐம்பது வள்ளி. இப்போ ஒரு லிட்ரு பெட்ரோல் எவ்வளவு?
ஒரு லிட்டர் பெட்ரோல் ரெண்டு வெள்ளி ஐம்பது காசு,
ஒரு லிட்ரு பெட்ரோல் வந்து ரெண்டு வள்ளி ஐம்பது காசு. ரெண்டு வள்ளினாக்க நம்ம ஊர் காசுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க ஒரு லிட்ரு பெட்ரோலு.
நாற்பத்தி ரெண்டு ரூபா நம்ம ஊர் காசுக்கு.
வக்கா மக்கா எவ்வளோ கம்மியாக இருக்குது,
இருபத்தி ரெண்டு. ஆமாம், பெட்ரோல் டீசல் தான்.
ரொம்ப கம்மியாக இருக்குங்க. காசை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணி விட்றாரு, அது வாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
நீங்கள் காசு கொடுத்தாதான் பெட்ரோல் போடவே முடியும்.
ஆமாம், காசு கொடுத்தா தான் பெட்ரோலு. அது பார்த்துக்க கார்டு இருக்குது.
நம்மளை மாதிரி போய் டீசல் பெட்ரோல் டீசலை வந்து இதில் போட்டு நம்மளே போகலாம்.
இந்த ஒரு கார்டு சிஸ்டம் இருக்குது. இதை கார்டை போட்டு நம்ம போட்டுக்கலாம். இதில் ஸ்கேனிங் கார்டு இருக்குது, அதுலேயும் ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஆ சூப்பர் விஷயம் என்னன்னாக்கா, அதாவது எல்லா பெட்ரோல் பங்குலேயும் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. சின்ன சிம்பிளாக, அதாவது சூப்பர் மார்க்கெட்னால் அந்த ப்ரெட்டு, ஜூஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. Coffee, chocolate, ice cream. இந்தியாவில் அப்போ வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சி சிக்னல் இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வரிசையில் ஒவ்வொரு வீடாக இருக்குது. கார் பூரா வெளியில் பார்க்கிங்கு, உள்ளேயும் பார்க்கிங் இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது. என்ன இதுதான் வீடா? வெளியில் பாருங்களா, உள்ளேயும் பார்க்கிங் இருக்குது, வெளியிலையும் கார் போட்டுக்கிறாங்க. மற்றபடி எந்த டிராஃபிக்கு எச்சோலிக்கும் வேலை இல்லை. ரொம்ப நீட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மலாய்க்காரவங்க, சைனாக்கு, தமிழ்காரவங்க இருக்காங்க. வீடெல்லாம் பெரிய பெரிய வீடாக இருக்குங்க. ஏ அப்பா, சூப்பர் சூப்பராக இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டு. இங்கே ஒரு சீன கோயில் பார்த்தா, சீன கோயில்னால் சின்ன கோயில். ஊதுபத்தி விளக்கெரியுது பாருங்க, கீழே விளக்கெரியுது. சீன கோயில் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சீன கோயில். சாமி கும்பிட்டுச்சு அந்த அக்கா. அப்படியே வந்தேன், வந்துட்டு வண்டியை போட்டுட்டு அப்படியே ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு நுழைய போகிறேன். Malaysia super market.
ஆஹா, ஜோதியாக இருக்குங்க. எப்படி அடிக்க வச்சிருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குது. எல்லா பொருளும் கிடைக்கும் இருக்கு. இங்கே கோடாலி தேயிலை இருக்குமாப்பா? இதை பார்த்தீங்கன்னா இது பூரா வந்து ஆல்கஹால் கம்மியாக உள்ள பீருக கடையிலே விற்கிறாங்க, சூப்பர் மார்க்கெட்லேயே விற்கிறாங்க.
கடையிலே விற்பாங்க.
இங்கே வேறு சாம்புகளை பற்றியில் எவ்வளோ இருக்குன்னு டிசைன் டிசைனாக இருக்குது. பேண்ட்டி இருக்குது, எவ்வளோ சாம்பு இருக்குது. நம்ம super market, Malaysia super market தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம். கடைசியாக ஒரு லாலிபப் வாங்கியிருக்கோம். உள்ளே போய் பார்த்துப்புட்டு இதுதான் நம்ம வண்டி. இப்போ கிளம்பிட்டோம். ஏரியா செம்ம ஏரியா. கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். அது பக்கத்தில் ஒரு போஸ்ட் வச்சுருந்தாங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. ஆள் எப்படி டீ ஆத்துறாப்புல, நல்லா இருக்கு. இது ஒரு ரெஸ்டாரண்ட்டு.